சூப்பரான அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழும் சிபியும் ஸ்டேஜில் வந்து ஒத்துமையாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சார் எப்போதும் போல் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தால் என்ன, கொஞ்சம் சந்தோஷப்பட்டு சிரிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது சம்யுக்தா எதுக்கு இங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நம்ம தமிழ் புத்திசாலித்தனமாக, சார் நேற்று நைட்டு நம்ம ரெண்டு பேரும் சாமை பற்றி தானே யோசிச்சுட்டு இருந்தோம். அவளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவள் இங்கே நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கும், நம்மளும் தப்பு பண்ணிட்டோங்கிற விஷயம்லாம் தோணாமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. தமிழுக்கு ஜெனாவோட அப்படியே மனசு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்க. ஜெனாமா உங்கள் முடிவு சூப்பர் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. உடனே சம்யுக்தாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது, சின்ன சந்தர்ப்பத்தை கூட இவ தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிறா. பார்த்தீங்களா வெண்பா, இதுவே நீ அங்கே இருந்திருந்தா என்ன பேசியிருப்ப, உன்னால் பேச முடியாது தானே அப்படின்னு அந்த இடத்துல யோசிச்சுட்ருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப சம்யுக்தா அடுத்தது சிபி மேலே ஏதாவது ஒரு பழி போடணும், பழி போடுறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணாதான் உண்டு. உன்னோட சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்திக்கிட்ட, இப்போ என் சந்தர்ப்பத்தை நானே உருவாக்கி காட்டுறேன்னு சம்யுக்தா கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, என்னம்மா பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்ல வேணாம், நான் சொல்கிறத மட்டும் கூட்டத்தில் இருக்கிற ஒரு 4-5 பேர்கிட்ட மட்டும் சொன்னால் போதும், மற்றபடி பெருசாக எதுவும் செய்ய வேணாம், அந்த ரூம் பக்கம் அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப சாம் வந்து யோசிக்கிறாங்க. சிபியை தன்னந்தனியாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோகமாக வந்து மூச்சு தூக்கி வச்சுருக்காங்க. சிபி சார், நீங்கள் ஏன் உங்களை மாற்றிக்கவே மாட்டீங்களா? நீ என்ன இவ்வளோ ஜாலியாக வந்து இருக்க, ஒன்றை நான் ஏற்றுக்க போகிறதே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எல்லாம் மாறும் நீ எப்படி நம்புகிற? சார் வாழ்க்கையில் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு யாருக்குமே எதுவும் தெரியாது. நான் உங்கள் வீட்டில் ஒரு வேலை கிடைக்குமான்னு யோசிச்சிருக்கேன். ஆனால் இப்போ நான் இந்த சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆள போகிறேன்னு நினச்சா நம்பையா முடியுது? இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் சார். அப்புறம் ஃபோட்டோவில் ஃப்யூச்சரில் வந்து பார்க்குறப்ப நல்லா இருக்க மாட்டீங்களே, சே நான் அன்றைக்கி கோவத்தில் தான் இருந்தேன், தமிழ் நீ சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல அப்படின்னு நம்ம 20-30 வருஷம் கழித்து இப்படியெல்லாம் வந்து யோசிப்போம். இதெல்லாம் தேவையா? அந்தந்த மூமெண்ட் அப்பப்போ வந்து என்ஜாய் பண்ணுங்கள் சாருங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். உனக்கு எல்லாமே வந்து விளையாட்டாக போச்சா? வாழ்க்கைங்கிறது அப்படி தான் சார். அந்தந்த நேரத்தில் அப்பப்போ என்ன முடிவெடுக்கணுமோ அது டான் டான்னு நம்ம முடிவெடுக்க வேணாம், அதுவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கும், நல்லதாகவே நடக்கும். எனக்கு என்னோடய ஹஸ்பண்டு ரொம்பவே பிடிக்கும், உங்களுக்கு என்ன அதை விட ரொம்ப ஒரு காலத்தில் பிடிக்க வரும், அதை யாராலையும் மாற்ற முடியாது.
என் மனசில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் மனசுக்குள்ளே நான் கண்டிப்பாக வருவேன். இப்போ வேணால் நீங்கள் கதவு சாத்தி வச்சுருக்கலாம், கூடிய சீக்கிரம் உங்கள் மனசை நான் கண்டிப்பாக மாற்றுவேங்கிற மாதிரி சூப்பராக அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆப்பான்னு பார்த்து என்னது சிபி மனசுக்குள்ளே வருவேன்னு இப்படியெல்லாம் வந்து சபதம் போட்டுக்கிட்டு இருக்கா, இதை நம்ம இந்த சந்தர்ப்பத்தை இப்பயே வந்து மாற்றணும். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிகழ்ச்சி நடக்குதா, இதை நான் என்னோட மேரேஜாக ஆக்கி காட்டுறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சிபி நான் உன் கூட தனியாக வந்து பேசணுங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தமிழை வந்து கூப்பிட்றாங்க. நம்ம ஜனாமா, சூப்பர்மா, நீ சாமை என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன், எல்லாரும் முன்னாடியும் இப்படியெல்லாம் வந்து பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அறிமுகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜனாமா. ஒரு பக்கம் சிபி தன்னந்தனியாக இருக்கிறத வந்து யோசிச்சுட்டு நான் உன்கிட்ட வந்து தனியாக வந்து பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே பேசணும், இங்கேயே பேசலாமே. இல்லைப்பா, இங்கே பேசுனா எல்லாரும் நான் உன் மணமேடையில் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் வெளியே வந்துட்டேன், இப்போ எல்லாமே உன் வாழ்க்கையில் தமிழ் தான், தெரிஞ்சோ தெரியாமலோ அவன் வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டா, நம்ம இப்படி பொது வழியில் பேசினா சரிப்பட்டு வராது அப்படின்னு அந்த இடத்துல சொன்னோன்னே, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், உங்கள் பாட்டிக்கும் ஒரு மரியாதை இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கை காட்டுறாங்க. நான் ரூம் கதவை தாப்பா போட்டோன்னே ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 4-5 பேர் அழைச்சிட்டு வரணும்னு ஒரு அம்மா கிட்டே வந்து சொல்லியிருந்தாங்களே, அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு 4-5 பேர்கிட்ட வந்து சொல்லலான் இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன வேணும் சாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் நீ சொன்னதுனால தான் வந்தேன், ஆனால் தமிழ் பாத்தியா என் மனசை வந்து கஷ்டப்படுத்தணுன்னே வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, உன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினதே இல்லையே, இவனை ரொம்ப வந்து சோகப்படுத்தணும், எனக்காக ஃபீல் பண்ணி அழுவ வைக்கணும், என்ன பண்ணலாம், கடைசி நேரத்தில் இது மாதிரி நடந்ததுனால என்னை இனிமேட்டு யார் கட்டிப்பா, எனக்கு புரியவே இல்லை, என் வாழ்க்கை என்ன ஆகும்னு எனக்கு தெரியல, உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்புங்கிற மாதிரி சொல்லும்போது 4-5 பேர்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. இது மாதிரி சாமும் சிபியும் தன்னந்தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னோன்னே, என்னது தமிழ் இங்கே இருக்கிறப்ப என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு அந்த இடத்துல 4-5 பேர் வந்து போய் பார்க்குறாங்க. போய் பார்த்த உடனே அவங்க சொல்கிறாங்க, சிபி உன் வாழ்க்கைக்கு தான் நான் பொறுப்புன்னு சொன்னேன்ல, உன்னை அப்படியெல்லாம் கைவிட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, தேங்க்ஸ்பா, நீ எனக்காக நிற்கிறேன்னு நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு அப்படியே சம்யுக்தா அவங்கெல்லாம் நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. பாரு என்னென்னமோ நடக்குது அப்படின்னு அவங்கெல்லாம் யோசிக்கிறப்ப, தமிழ் இங்கே வா அப்படின்னு சொல்லி தமிழை வந்து கூப்பிட்றாங்க. என்னக்கா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ரூமில் யார் இருக்காங்க தெரியுமா, சாமும் சிபியும் இருக்காங்க, இருந்தால் இருந்துட்டு போட்டோம், இதில் என்ன இருக்குது, நீ இவ்வளோ பரந்த மனசுக்கு சொந்தக்காரியெல்லாம் இருக்காத, யாரையும் இனிமேட்டு நம்பாத, நான் சொல்கிறத கேளு, சிபியை இனிமேட்டு உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க, ஏன்னா இப்படியெல்லாம் பண்ணுறது சரி வராது, அவ சிபிக்கு பார்த்த பொண்ணாக இருக்கலாம், ஆனால் நீ அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவள் அங்கே இருக்கக்கூடாது, இப்படியே வந்து பேசிகிட்டு இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்கிறப்ப கதவை திறக்கிறாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்த உடனே தமிழ்லேருந்து ஜானுலேருந்து எல்லாருக்கும் வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிய வருது. கையங்களவுமாக அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிடிச்சிட்டு அப்படியே வந்து அந்த இடத்துக்கு ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே ஜானுமா உங்கள் பையன் என்ன காரியம் தெரியுமா பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே மீனா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இங்கே எல்லாரும் சத்தம் போட்டுட்ருக்கீங்க? சாமும் சிபியும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க, இதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யாரும் தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்கிறப்ப குறிஞ்சிநாதன் வந்து ஆட்டத்தை கலைச்சி விட்றதுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கிது. கணேசன் வந்து ஜாடை மாதிரி ஏதாவது பேசி வந்து கலைச்சி விடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வராங்க. பரவாயில்லப்பா, நீ இவங்க மனைவின்னு அறிமுகப்படுத்துகிற விழாவில் நீ இந்த பொண்ணு கூட வந்து பேசிகிட்டு இருக்கியா, சூப்பர் தான் அப்படின்னு. என்னம்மா உங்கள் பேர் என்ன, நல்லபடியாக வந்து பார்த்து வச்சுருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு அந்த இடத்துல நக்கல் அடித்து குறிஞ்சிநாதன் பேசுகிறப்ப, ஏய் குறிஞ்சிநாதா தேவையில்லாமல் பேசாத. என்னது நான் தேவையில்லாமல் பேசுகிறேன்னா? சரி கேட்டால் எதிரிம்பிங்க, நான் அமைதியாக இருக்கேன், சுற்றி இருக்கிற எல்லாரும் பேசுங்கப்பான்னொன்னே சிபி இது மாதிரிலாம் இருந்தாரா, நாங்கள் பார்க்காதப்ப எப்படி பேச முடியும், நாங்கள்லாம் பார்த்தோம், உண்மையா இல்லையான்னு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே சாம் எதுவும் சொல்லாமல் மௌனமாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. உடனே இது எல்லாம் உண்மைதான் போல இருக்கேன்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம், என்னம்மா எதுக்காகம்மா என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, தமிழ் வந்து கூப்பிட்டதுனால தான் சாம் இங்கே வந்தான்னு சொன்னாங்க ஸ்டேஜில், ஆனால் இங்கே வந்து பார்த்தா சிபியோட மனசில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சாம் தான் இருக்கான்னு தெரியுது போலயே, அப்புறம் ஏம்மா தமிழ் வந்து நல்ல பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு சிபியை தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு பிளேட்டை வந்து திசை திருப்பி பேசுகிறாங்க. உடனே என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஆமாம் அப்படி தானே வந்து நீயும் பேசுனங்கிற மாதிரி சாம் வந்து சிபி சொல்லாத வார்த்தையெல்லாம் வந்து சொன்ன மாதிரி பழி போட்டு வந்து பேசும்போது சிபி முகத்தை வந்து பார்க்குறாங்க நம்ம தமிழ். இவரை பார்த்தா வந்து இப்படியெல்லாம் பேசியிருக்கிற மாதிரி தெரியலையே, இவர் ஏன் இப்படி அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம எதுலேயும் வந்து பேச வேணாம், என்ன நடக்குதோ பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிபி. அப்பன்னு பார்த்து நம்ம தமிழ் வராங்க. அவர் என்ன சொன்னார், நீ என்ன சொன்ன, மரியாதையா நடந்ததை மட்டும் சொல்லு, நீ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும்னு பார்க்குறியா? சிபி மேலே பழி போடுறதுக்கு முன்னாடி அவர் யாரோட பையன் யாரோட பேரன்னு பார்க்க வேண்டியது இருக்குது, தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லும்போது, ஏய் தமிழ் என்ன நீ என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீயும் இதே மாதிரி தானே கடைசி நேரத்தில் இந்த மாதிரி சொன்னப்ப எல்லாரும் நம்பினாங்கல்ல, நான் சொல்கிறத ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் ஆமாம், இந்த சாம் வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா, எங்களுக்கு எதுவும் புரியல. கண்டிப்பாக எனக்கு தெரியும் சிபி வந்து என்ன சொல்லியிருப்பாரு. உனக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கை அமைச்சு தரணும் தான் சிபி என்கிட்ட ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. சிபி உன்னை நல்லபடியாக வந்து ஃப்ரெண்டாக மட்டும் பார்க்கல, உன் வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு என்கிட்ட உனக்காக என்னென்னமோ வந்து யோசிச்சு வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையும் இப்போ நீ மாற்றி சொல்கிறதுனால ஒரு வகையிலையும் பிரயோஜனம் இல்லை. எனக்கு நல்லாவே தெரியும் சிபியோட அன்பு பாசம் எல்லாம். என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? தமிழ், ஆமாக்கா இவ வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள் முன்னாடி வந்து பேசும்போது, தமிழ் எப்போதுமே நியாயமாக தான் நடந்துப்பா. ஒரு விஷயம் அவளுக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லுவா. இது மாதிரிலாம் பேச மாட்டா. என்ன இங்கே என்ன நடக்குது, உண்மை தெரியாமல் இங்கேருந்து யாரும் போகக்கூடாதுங்கிற மாதிரி ஜெகதாம்பாள் வந்து சம மாசா பரபரப்பாக வந்து பேசுகிறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சிபி வந்து யோசிக்கிறாங்க, எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் நம்ம சிபி வந்து தமிழை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் குறிஞ்சிநாதனும் கணேசனும் வந்து கண்ணாப்னான்னு திட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.